சிவாய. வாழ்க வளமுடன். Kambangudi TVக்கு பேராதரவு தரும் நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். எல்லோரும் வாழ்க்கையில் பல விதத்தில் பல நிலைகளில் விரோதிகளால் துன்பம் ஏற்படலாம். அப்படி நமக்கு வாழ்க்கையில் நமக்கு பிடிக்காதவர்கள், நம்மை எதிர்ப்பவர்கள், நம்மை விரோதிகளாக நினைப்பவர்களால் நமக்கு அந்த பயம் நீங்குவதற்கு என்ன செய்ய வேண்டும்? சகல மங்களையும் அருளும்படி அம்பிகையை வேண்டி பிரார்த்திக்கும் ஸ்லோகம் இது. சர்வமங்கள மாங்கல்யே சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே தேவி நாராயணி நமஸ்துதே. நாராயண தேவியை வணங்குகிறேன், எல்லா மங்களத்தையும் தர வேண்டும். ஸ்ரீ இந்திராட்சி சோஸ்திரம் என்பதில் இப்பகுதி இடம்பெறுகிறது. இந்த ஸ்லோகத்தை தினமும் பக்தியுடன் படிப்பவர்களுக்கு விரோதிகளால் ஏற்படும் பயம் நீங்கும், கொடிய நோய்கள் விலகும், ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். தட்டில் விபூதியை வைத்துக்கொண்டு அதிகாலையில் குளித்துவிட்டு விபூதியையும் இட்டுக்கொண்டு இந்த ஸ்லோகத்தை அதன் எதிரில் அமர்ந்து ஜபித்தபின் அந்த விபூதியை நெற்றியில் இட்டுக்கொண்டால் சுபபலன்கள் ஏராளமாக உண்டாகும். தினமும் இப்படி இந்த ஸ்லோகத்தை சொல்ல முடியாதவர்கள் வியாழக்கிழமைகளில் மட்டுமாவது படித்து பலனடையலாம். பௌர்ணமியுடன் இணைந்து வரும் வியாழக்கிழமைகளில் இந்த ஸ்லோகத்தை படித்து அம்பாளை வணங்கினால் நாம் நினைத்தது நிறைவேறும், எதிரிகளுடைய பயம் நீங்கும், கொடிய நோய்கள் விலகும், ஆயுள் அதிகரிக்கும், ஆரோக்கியம் அதிகரிக்கும், வீட்டில் எல்லா விதமான சுப காரியங்களும் சித்திக்கும். எனவே இந்த அம்பாள் அருளை பெற நெற்றியிலே விபூதியிட்டு கொண்டு இந்த சர்வமங்கள என்று தொடங்கும் இந்த ஸ்லோகத்தை எல்லா நாட்களிலுமே சொல்வது மிகவும் சிறப்பு. அப்படி சொல்லி எதிரிகள் பயம் நீங்கவும் எல்லா விதமான பலமும் பெற்று வாழ்வதற்கும் இதை நாம் பின்பற்றுவோமாக. வாழ்க வளமுடன். நமச்சிவாய.